அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்திருக்கிறது. அதனால் தொடர் தோல்வியை பெற்று வருகிறது என நம் எல்லோருக்கும் நன்கு தெரியும். பதவி மீது வெறி கொண்டு edappadi அவர்கள் அதிமுகவை அழித்து வருகிறார் என்பதும் நமக்கு தெரியும். ஒட்டுமொத்த சுயநலத்தின் ஒரே உருவமாக பழனிசாமி இருக்கிறார். கழகத்தை மீட்க இணைப்பை விரும்பும் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். பிரிந்திருப்பவர்களையும் பழனிசாமியால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் எல்லோரையும் ஒன்றிணைந்து பயணித்தால் அதிமுக பலப்படும். புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அவர்களின் கொள்கைகளுக்கு ஏற்ப மக்களின் நலனை முதன்மைப்படுத்தி கட்சியை மீண்டும் மக்களின் நம்பிக்கையை பெறும் இயக்கமாக மாற்ற வேண்டும். இதய தெய்வம் புரட்சித் தலைவரின் எண்ணப்படி இயங்கும் கட்சியாகவும், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழிகாட்டிய வழியில் பயணிக்கும் கட்சியாகவும், முழு அதிகாரம் படைத்த தொண்டர்களின் கட்சியாகவும் அதிமுக இருக்க வேண்டும் என்றால் edappadiயை தலைமை பொறுப்பில் இருந்து அகற்ற வேண்டும். இதுவே மீண்டும் கழகம் வலுப்பெறவும் மீண்டும் கழகம் வெற்றி பெறவும் வழி. இதற்கு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். மாபெரும் வெற்றியை நாம் அடைவதற்கு கழக தொண்டர்களின் விருப்பத்திற்கு இணங்கி ஒட்டுமொத்த தொண்டர்களையும் ஒன்றிணைத்து வலிமையுடன் நாம் இயங்க வேண்டும். வலுவான கட்டமைப்புடன் பயணிக்க வேண்டும். இதுவே நாம் ஆட்சி அமைக்க வழி. நாம் ஒன்றிணைந்து வெற்றி பெறும் பட்சத்தில் பழனிசாமிக்கு தகுந்த பாடத்தை புகட்டலாம். பிரிந்த கழகத்தை ஒன்றிணைத்து ஒன்றான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் உருவாக்கி கழக தொண்டர்களின் உரிமை மீட்போம், உணர்வை காப்போம்.